ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். கும்ப ராசிக்கு காதல் பொருந்தும் ராசிகள் என்ன, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி அன்பர்கள் காதலை பற்றி ஒரு பதிவு போடுங்க, காதலில் வந்து எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, ஸோ என்னுடைய காதல் செட் ஆகுமா செட் ஆகாதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த காதலில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் இடம் தான் காதலை பற்றி சொல்லக்கூடிய இடமே. அப்போ கும்பத்துக்கு அஞ்சாம் இடம் எப்படி இருக்குது? ஜென்ரலாக நம்ம பார்க்கல அஞ்சாம் இடம் மிதுனம், மிதுன ராசி. அப்போ ஃபஸ்ட்டு ராசியாக வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி வருதா அவங்களுக்கு அப்படியே கையெடுத்து கும்பிட்டுட்டு நம்ம காதல் பண்ணலாம். கும்பராசிக்காரங்க மிதுன ராசியை லவ் பண்ணக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஒரு விஷயங்கள்லாம் என்னென்னா, மிதுனத்தில் ரொம்ப நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கக்கூடும், அவங்களுக்கு எளிமையான அந்த காதல் இருக்கக்கூடும், அவங்களுடைய குணாதிசயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருக்கும், தனி கேரக்டர் இருக்கும். ஸோ கும்பராசி சனியோட ஆதிக்கம், புதன் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு அந்த புதனும் இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அலி கிரகம் தான், பெண் கிரகம் தான். அப்போ பெண்மை தன்மை கொண்ட ராசிகளுக்கு தான் எளிமையான அந்த காதல் வரும், ஆண்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பெண் ராசி சம்பந்தப்பட்ட ஜெமினின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருக்குது. அப்போ மிதுனமும் கும்பமும் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு டிக் மார்க்கில் வந்துடும். ஸோ அதனால் எளிமையாக அந்த காதல் விஷயங்களில் ஃபஸ்ட்டு பற்றி கொள்வார்கள். ஸோ அதில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த அஞ்சாம் இடத்தோட எஃபெக்ட் தான் காதல் நம்ம சொல்கிறோம். அப்போ உங்களுடைய பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டமே மிதுன ராசி தான். ஃபஸ்ட்டு கும்பத்துக்கு செட் ஆகக்கூடிய ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் மிதுனம். ஸோ இதில் உள்ளதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையாக செட் ஆகக்கூடும். உங்களுடைய நட்சத்திரம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் உள்ளவங்களுக்கு சூப்பராக செட் ஆகக்கூடும். ஏன்னா சம்பத்து தாரை வந்து இதில் வந்துருங்க. இப்போ சதயம் இருக்காங்கன்னா இதில் புன புனர்பூச நட்சத்திரம் இருப்பாங்க, அவங்க சம்பத்து தாரையாக வருவாங்க. புனர்பூசத்துக்கு சதயம் அதிர்ஷ்டமாக வரும், பூரட்டாதி இதெல்லாமே கனெக்டிங் உங்களுக்கு வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து இவங்களை லவ் பண்ணலாம். மிதுனம் கும்பம் செட் ஆகக்கூடிய ராசிகள். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. இந்த துலாம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் ராசியாக வருங்க. ஒன்பதாம் ராசி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராசிக்கு அஞ்சு ஒம்பது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானமாக வரும். அப்போ பாக்கியஸ்தானமாக வரக்குள்ள உங்களுக்கு நல்லாவே இருக்கக்கூடும். ஏன்னா இது சனியோட ஆதிக்கம். இது வந்து துலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரனோட ஆதிக்கம். அப்போ சுக்கிரன் சனி இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நட்பு கிரகங்கள். நட்பு கிரகங்களுக்குள்ளே நீங்கள் லவ் பண்ணக்குள்ள உங்களுக்கு எக்ஸ்போஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ உங்களுடைய காதலை வந்து உடனடியாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்வார்கள். ஒரு நம்பிக்கை இல்லை காதலில், எனக்கு நம்பிக்கையே இல்லாமல் இருக்குது அப்படின்னக்குள்ள இவங்களெல்லாம் நீங்கள் லவ் பண்ணக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க. நான் இருக்கேன் உனக்கு, ஸோ உனக்காக நான் லைஃப் லாங்காக இருப்பேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க துலாமில் உள்ளவங்களை அதிகமாக லவ் பண்ணி ஜெயிக்கிறாங்க லைஃப்பில். ஸோ இதையும் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் வந்து சுவாதி நட்சத்திரம் வருது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் வரும், விசாகம், இந்த மூணுமே கனெக்டிங் பாருங்க. இந்த கும்பத்தில் அப்படியே இருக்கும் அந்த நட்சத்திரத்தை பிரதிபலிப்பு. ஸோ கும்பம் துலாம் செட் ஆகும், மிதுனம் துலாம் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விருச்சிகமும் செட் ஆகுங்க. இந்த விருச்சிக ராசி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக அவங்களுக்கு செட் ஆகக்கூடும். ஏன்னா பத்தாம் ராசியாக வரக்கூடும். விருச்சிகத்திலேருந்து கும்பம் நாலாம் ராசியாக வரும். அப்போ ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு இதெல்லாம் கேந்திரம் திரிகோண ராசிகள் கண்டிப்பாக காதல் வந்து கிளிக் ஆகக்கூடும். ஸோ நிறைய பேர் நீங்கள் பாருங்கள், லவ்வில் சக்ஸஸ் ஆகிறவங்க இந்த ஒன்று நாலு ஏழு பத்தில் தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க, காதல் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க, நல்ல குழந்தை பெற்றுப்பாங்க, பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வாங்க. இப்போ இந்த கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு தனுசு தனுசு ராசி செட் ஆகக்கூடும். ஓகேங்களா? தனுசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் ராசியாக வரக்கூடும். பதினொன்றுன்றது லாபம் அப்படின்றது லாபம். இப்போ தனுசு ராசிக்காரங்கள உள்ள க நீங்கள் வந்து லவ் பண்ணக்குள்ள உங்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டம் லாபம் வந்து கண்டிப்பாக வரக்கூடும். ஸோ இவங்களுக்கு அவங்க வந்து கனெக்டிங் ஆவாங்க. அதுக்கு அடுத்ததாக நிச்சயமாக உங்களுக்கு இந்த காதலில் திருமணம் செய்து வெற்றி பெறுவது. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இப்போ எல்லாமே கேட்குறாங்க, சார் நாங்கள் வந்து ராசி பார்த்து தான் கல்யாணம் பண்ணிக்கணுமா, ராசி பார்த்து எல்லாம் பண்ணுமா, நாங்கள் லவ் பண்ணக்குள்ள எதுவுமே பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அவங்க வந்து லவ் பண்ண பிறகு நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த பதிவு வந்து இப்போ நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த அந்த பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வரதுக்கு தான் இதெல்லாம். ஸோ இப்போ இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கல்யாணம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மகரம் வந்து செட் ஆகுங்க. மகரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சனியுடைய ஆதிக்கத்தில் வந்துருவாங்க. மகரத்தில் உள்ள நட்சத்திரங்கள்லாம் இதில் வந்து சம்பத்து தரையாக வரும். ஸோ அது வந்து உங்களுக்கு செட் ஆகக்கூடும். அதுக்கு அடுத்ததாக இவங்களுக்கு ரிஷபம், ரிஷப ராசிக்காரங்களும் ஆல்மோஸ்ட் செட் ஆவாங்க. லவ்வும் சரி கல்யாணமும் சரி ரெண்டு பேருமே வந்து செட் ஆக விடுவாங்க. ஸோ இது எல்லாமே நான் சொல்கிறது எல்லாம் உங்களுக்கு சனி, சுக்கிரன், புதன், குரு இந்த ராசிக்கெல்லாம் செட் ஆகும். சரி, எது கல்யாணத்துக்கு செட் ஆகாது? இப்போ நாங்கள் லவ் பண்ணிட்டோம் சார், நிறைய சண்டை வந்துட்டு இருக்குது, இந்த சண்டையிலேருந்து நாங்கள் எப்படி எஸ்கேப் ஆகி வர்றது எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எதனால சண்டைன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ராசியை நீங்கள் அதிகமாக சண்டை போடுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்பத்திலேருந்து எட்டாம் ராசி கன்னி. இப்போ கன்னி சசாஷ்டகம் ஆறு எட்டு இந்த பன்னெண்டு, ஆறு எட்டு தான் மெயின் அட்டாக்காக பண்ணுங்க. இப்போ கும்பராசிலேருந்து நீங்கள் எண்ணிக்கோங்க, கும்பத்துலேருந்து எட்டாம் ராசியாக கன்னி வரும். கன்னிலேருந்து அப்படியே நீங்கள் சர்க்கியூட் பண்ணக்குள்ள ஆறாம் ராசியாக வரும். அப்போ ஆறு எட்டு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா பகை சண்டை அதிகமாக வரும். சார் இது வந்து சனி, இது புதன் ஆச்சே, அப்புறம் எப்படி சண்டை வரும்னு கேட்டிங்கன்னா சசாஷ்டகத்தில் ஆறு எட்டு தான் நம்மளுடைய கர்ம விதியை வந்து அதிகமாக சொல்லும். நம்ம பிரச்சனைகளை நம்ம மண்டையில் ஏற்றிக்கிட்டு முதுகில் சுமந்துட்டு போகிறது ஆறாம் இடமும் எட்டாம் இடம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நோய், கடன், எதிரி, பகை, சண்டை, மரணத்திற்கு நிகரான அவமானம். ஸோ எட்டாம் இடம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்கும் கும்பத்துக்கும் வந்து ஏக பொறுத்து செட் ஆகாது. ஸோ இதில் கொஞ்சம் நம்ம அலர்ட்டாக இருக்கணும். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் ராசி, ஆறாம் ராசி கடகம், கடக ராசி சொத்தம். கடகத்துக்கு கும்பம் எட்டாம் வீடாக வரும், கும்பத்துக்கு இது ஆறு எட்டு. இப்போ இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா love பண்ணி நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறாங்க. கல்யாணத்துலேயும் கோர்ட்டு கேஸு, விவாகரத்து, சண்டை, பஞ்சாயத்து எல்லாமே ஃபேஸ் பண்ணுறாங்க. இதில் உள்ள ஸ்டார்ஸ் நட்சத்திரங்களும் இதில் உள்ள ஸ்டார்ஸும் கண்டிப்பாக செட் ஆகாது. ஏன்னா இது சந்திராஷ்டம ராசி. கடகத்துக்கு கும்பம் சந்திராஷ்டம ராசி, கும்பத்துக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறது கடகத்தை தான் மெயினாக அவாய்ட் பண்ணணும். கன்னியும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்த ரெண்டு ராசியை அவாய்ட் பண்ணிக்கலாம். பன்னெண்டாம் இடம் கூட உங்களுக்கு சக்ஸஸ் நம்ம சொல்லிட்டோம். ஏன்னா வந்து கும் கும்பத்துக்கு மகரம் சம்பத்து அப்படியே அது கனெக்டிங் ஆகும். ஸோ இதில் தான் நம்ம வந்து இருக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற ராசிகள்லாம் உங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் செட் ஆகக்கூடும். இப்போ காதல் உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு இந்த ராசியை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. திருமணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன ராசிகளில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷங்களில் திருமணங்கள் வந்து கண்டிப்பாக வரக்கூடும். இப்போ ரெண்டு ரெண்டு வீட்லேயுமே இப்போ காதல் திருமணத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீட்லேயுமே ஒத்து போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க இந்த வருஷத்தில். இப்போ இப்போ நிறைய பேர் கொஸ்டின் கேட்பாங்க, சார் நாங்கள் வந்து love பண்ணுறோம், love பண்ணக்குள்ள எப்படி சார் ராசி பார்த்து love பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வைக்கிறாங்க. ஸோ எல்லா ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கண்டிப்பாக தெரியும், பிறந்த காலம் வந்து தெரியும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு பிறந்திருக்காங்க, ரெண்டாம் மாதம் பதினொன்றாம் தேதி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணணும் அவங்கள. அதனால அந்த கிஃப்ட் வாங்கி கொடுப்பீங்க, கேக் வெட்டுவீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு டேட்டு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அப்போ டேட்டை வச்சுட்டு நம்ம ராசியை அழகாக கண்டுபிடிச்சிடலாம். சார் love பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் இதெல்லாம் வந்து எப்படி சார் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்னா, நிறைய பேருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா, love பண்ண பிறகு நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக இருக்குங்க. நிறைய பேர் மனமுறிவு வருது, இந்த பெற்றோர்கள் வந்து ஒத்துக்காம பிரிஞ்சு போகிறது. இந்த சசாஷ்டக ராசி சொன்னோம் பார்த்தீங்களா, சண்டை போட்டுப்பாங்க, ஒரே இதில் வந்து ஒன்றா இருந்து சண்டை போட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க, சூசைட் அட்டம் நிறைய பேர் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆக்சிடென்டலும் உங்களுக்கு வந்து அதிகமாக நடக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரக சேர்க்கை இதை வந்து பழி வாங்கிறதுக்காக இந்த ஜென்மத்தில் வந்து வருவாங்க. அப்போ என்னன்னா நீங்கள் அலர்ட்டாக இருந்துட்டீங்கன்னா அந்த பழி வாங்குற தன்மை வந்து குறைஞ்சிரும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு மெயின் பாயிண்ட்டே. உங்களுடைய எந்த ராசியாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுடைய ராசி என்னன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து பண்ணக்குள்ள உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் மேக்ஸிமம் பிரச்சனையிலேருந்து நம்ம விலகி கொள்ளலாம். ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு காலமாக இருக்கும் இந்த காதல் பொறுத்த வரைக்கும், செவ்வாயோட ஆதிக்கம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சதயம், இது ராகு, ராகுவுடைய ஸ்டார்ஸில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா போகக்காரகன், காதலை வந்து தூண்டக்கூடியது. சதய நட்சத்திரம் அதிகமாக love பண்ணுவாங்க, ஆனால் ரொம்ப டீசென்ட் டிசிப்ளின், அதை டிக்னிட்டியை ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பூரட்டாதி. ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் கார்னரில் love பண்ணுவாங்க, குருவுடைய ஆதிக்கம் மிக்கவங்க. ஸோ இந்த மூணு நட்சத்திரமே இந்த காதலில் வந்து எளிமையாக வந்து வெற்றியும் பெறுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திரம் ராசி என்னன்னு பார்த்துட்டு ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். ஸ்டோன்.
சிவாய.